உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் இன்று குருவார பிரதோஷம், அதாவது வியாழக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷம். இன்னைக்கு நாளில் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, இன்னைக்கு ஆங்கில மாதத்துடைய முதல் நாளாகவும் இருக்கு. ஸோ இந்த மாதிரி முதல் நாளில் வியாழக்கிழமையில பிரதோஷம் வருது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ இந்த மாதம் முழுவதுமே எல்லாருக்குமே ஒரு நல்ல மாதமாக, நல்ல ஒரு மனம் வந்து சந்தோஷமாக இருக்கிற மாதிரியான ஒரு மாதமாக அமைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பிரதோஷம் அப்படின்றதுனால சிவபெருமானுக்கு இந்த ஒரு விஷயங்களை நம்ம செய்யும் போது நல்ல பலனை நமக்கு வந்து நிச்சயமாக கொடுக்கும். முக்கியமாக இந்த பிரதோஷத்தை அன்னைக்கு சிவபெருமானை நம்ம வழிபாடு செய்யறதுனால நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள், முக்கியமாக பார்த்தீங்கன்னா பிறவி தோஷம் அப்படின்றது நிச்சயமாக நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த நாளில் சிவன் கோவிலுக்கு போய் ஓம் நம சிவாய அப்படின்ற அவருடைய இந்த மந்திரத்தை உங்களால் எவ்வளோ அளவுக்கு மனமுருகி நீங்கள் வந்து நாமத்தை உச்சரிச்சுட்டு வரீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு புண்ணியம் வந்து சேரும். உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்ட நிலைகள் அப்படின்றது மண்ணோடு மண்ணா புதஞ்சு போகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த வியாழக்கிழமை அன்னைக்கு பிரதோஷம் வந்தா நம்ம எந்த மாதிரி வழிபாடுகள் செய்யும் போது நமக்கு இருக்கக்கூடிய அந்த பிணக்குகள், நிதி ரீதியான பிரச்சனைகள் இது எல்லாமே நீங்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தை ஒரு ஜோதிடத்தை எடுத்துட்டு போகும்போது அவர் வந்து குரு வந்து சரியா இருக்கான்னு பார்ப்பாங்க. ஏன்னா குரு வந்து சரியா இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த திருமணத்துல தடைகள் அப்படின்றது நிச்சயமாக வரும். இப்போ ஒரு குழந்தைங்களா இருக்காங்க, படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த படிப்பு அப்படின்றது கொஞ்சம் மந்தமா இருக்கும். இப்போ நம்ம தொழில் செய்கிறவங்களா இருக்கட்டும், ஏதாவது நம்ம வீட்டில் இருக்கோம், கடன் வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடன் சுமை அதிகமாக வருது அப்படின்னாலுமே குரு வந்து சரியா வந்து இல்லை அப்படின்னா இந்த மாதிரியான பிரச்சனைகளுமே இருக்கும். ஸோ குருவுக்கு உகந்த வியாழக்கிழமையில இந்த பிரதோஷம் வருதுனால இந்த நாளில் நீங்கள் சிவபெருமானை இப்படி வழிபாடு செய்யறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ குரு தோஷம் நீங்கிறதுக்கு இந்த ஒரு வழிபாடு உங்களுக்கு நிச்சயமாக உதவியாக இருக்கும். அதே மாதிரி வியாழக்கிழமை அப்படின்னு சொன்னால் குருவோடு சேர்த்து அன்னைக்கு யாருக்கு உகந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குபேரன். ஸோ நமக்கு வந்து எல்லா விதமான சம்பத்துக்களும் கிடைக்க வேண்டும் அப்படின்னா நம்ம வழிபாடு செய்ய வேண்டியது குபேரன். அதனால தான் குபேர சம்பத்தோடு வாழணும் அப்படின்னு சொல்லி பெரியவங்க சில பேர் வாழ்த்துறதை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். ஸோ குபேரனுக்கு உகந்த நாள் அப்படின்றது இந்த வியாழக்கிழமை. ஸோ வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் குபேரனும் வழிபடும் போது நல்ல ஐஸ்வர்யத்தை நமக்கு வந்து கொடுப்பார். இதோட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குபேரனுக்கே அனைத்து செல்வங்களையும் ஐஸ்வர்யத்தையும் கொடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான். ஸோ சிவபெருமானுக்கு உகந்த பிரதோஷத்தன்னைக்கு இந்த நாள் வர்றதுனால இந்த நாளில் நீங்கள் வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு நல்ல செல்வ செழிப்பு, குபேர சம்பத்து கிடைக்கிறதுக்கு சிவபெருமான் அருளுவார்.
இப்போ இந்த ஒரு பொருளை நீங்கள் கோவிலுக்கு வந்து வாங்கி கொடுக்கலாம். அது என்ன இருந்தாலும் சரி, இன்னைக்கு வந்து சிவ வழிபாடுகள் நடைபெறும், பிரதோஷ வழிபாடுகள், அர்ச்சனைகள் எல்லாமே நடக்கும். அந்த இதுக்கு அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்கள்ல ஏதாவது நீங்க வந்து வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பிரதோஷ நேரம் அப்படின்றது சாயந்தரம் 4:30 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம். ஸோ இந்த மாதிரி நேரத்துல நீங்க சிவாலயத்துக்கு போய் வழிபாடு செய்யறது நல்லது. குருவுக்கு உகந்த நாள் அப்படின்றதுனால கொண்டு கடலை மாலை இருக்கு இல்லையா, அதை வந்து குரு பகவானுக்கு சாத்தி மஞ்சள் பூக்கள் போட்டு நீங்கள் ஆராதனை அர்ச்சனை இதெல்லாமே செய்யறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பிரதோஷ நாள்ல நீங்கள் வந்து குரு பகவானை இந்த மாதிரி வழிபாடு செய்தீங்க அப்படின்னா அது வந்து ரெட்டிப்பு பலனை நிச்சயமாக கொடுக்கும். அதே மாதிரி முக்கியமாக வில்வ இலைகள் வந்து நீங்கள் பிரதோஷ நேரத்தில் சிவனுக்கு வந்து வாங்கி கொடுக்கறது அப்படின்றது ரொம்ப நல்லது. சிவன் வந்து விபூதி பிரியர் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால விபூதி வாங்கி கொடுக்கலாம். உங்களுக்கு எது வாங்கி கொடுக்க முடியுமோ அதை வந்து இன்னைக்கு நாளில் சிவாலயத்துக்கு நீங்கள் வாங்கி கொடுத்துட்டு அவரை வந்து கண் குளிர பார்த்துட்டு தரிசனம் செய்துட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அப்படின்றது நிச்சயமாக விலகும். ஆனால் இன்னைக்கு பிரதோஷ வேலையில பார்த்தீங்கன்னா கோவில் அதிகப்படியான கூட்டம் இருக்கும், சொல்லவே முடியாத அளவுக்கு கூட்டம் இருக்கும். ஆனால் அதையும் தாண்டி நீங்கள் எம்பெருமானை பார்த்து தரிசிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்களுடைய கஷ்டங்கள் அன்னையோடு குறைய ஆரம்பிக்கிறத நீங்களே பார்ப்பீங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.